பகலவன் எழில் தவழும் ஏற்றமிகு உயர் ஆதிகாலை அற்புதநல் பிரம்ம முகூர்த்த வேலை கடக்கும் உயர் பிரபஞ்ச காலை. இவ்வேளையதில் எழில் உயிர் கூச்சலிடும் எழில் சிறு உயிர்கள் கூச்சலிடும் ஏற்றமிகு சப்தங்களின் நடுவே அருள் இறை குண்டலினி சத்தமது சூட்சமமாய் எழுந்தாடும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் என்னும் சிவமகா வாலை சித்தனது தேக ஒளிகளுக்கிடையே அருளாற்றல் கொண்ட நல்லாசிகளை அவன் ஆற்றலுக்குள்ளிருந்து அவனுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை சித்தனே. அருள் வடிவாய், அருள் இறை எழில் வடிவாய், அன்பின் வடிவாய், இறை அருள்தனை தன் முகவடிவாய் கொண்டவனே, உன்னருள் உபதேச நிலைகளை ஏற்று நிற்போர், கேட்டு நிற்போர், உணர்நிலை கொண்டு உன் சபையை உயர்நிலை கொண்டு உன் வழி கண்டு நிற்போர் உயர்ந்து நிற்கின்றனர் இகலோகமதில் என்றுரைத்து ஔவை அந்நிலை தவழும் ஏற்றமிகு உயர் தடமதில் நிற்பவர்களுக்கு நல்லாசிகள் உன் ஆசிக்குள்ளிருந்து யாம் பகிர்ந்து வழங்குகின்றோம். கனிவு நிலை தரும், காதல் நிலை தரும் அற்புத உரையாடல் ஒலிகள் உன் உரையாடல் ஒலிகள், அவ்வொலிகளுக்கிடையில் வரும் அனுக்கிரக பேராற்றல்கள், அவ்வாற்றல்களின் உணர்நிலை கண்டோர் யாவரும் இகலோகமதில் உயர்நிலை கண்டு நிற்கின்றனர் என்று உரைக்கின்றோம் ஔவை.
அருள்விழா கண்டு நற்பயணம் அருள்விழா கண்டு நற்பயணம் பெரும் சிவ இரவு பெருவிழா கொண்டு நற்பயணம் செல்லும் சித்தனே, நீ செல்லும் தடமெல்லாம் களி சென்று கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் ஔவை. களிநிலை அஞ்சி அவ்விடம் விட்டு சென்று கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் ஔவை. சூழல்கள் மாறி நிற்கின்ற வேளையில் சுழல் தவம் காணும் அவதாரங்கள் உன் ஆற்றலோடு கலந்து நற்பயணம் மேற்கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் ஔவை. அந்நிலைதவழும் அற்புத பிரபஞ்ச மகா சபையின் ஏற்றமிகு உயர்வேலைதனில் நல்லாசியை சிவமகா வாலை சித்தனே உமக்கு நித்திய ஆசியாய் உன் நித்திய ஆசி பெறும் நிலைதனை சத்தியமாய் உயர்நிலை கொண்டு ஏற்று நிற்போர்களுக்கு நல் அனுக்கிரக நாள் துவக்க ஆசியும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் ஔவை.